ஒரு ஊரில் மணி என்ற ஒரு குறும்புக்கார சிறுவன் இருந்தான். அவன் எப்பொழுதும் காட்டில் வாழும் விலங்குகள் மற்றும் பறவைகளைப் பற்றி சிந்திப்பான். மேலும் அவனுக்கு கடலில் வாழும் வண்ண மீன்கள் மற்றும் பெரிய சுறா மீன்களைப் பற்றியும் ஆர்வம் அதிகம். அவன் தன் நண்பர்களுடன் விளையாடும்போது பெரும்பாலும் கடலில் வாழும் மீன்களைப் பற்றியும் கடலின் அழகைப் பற்றியும் பேசுவான். ஒருநாள் தன் நண்பர்களிடம், நாம் கடலுக்குக் கீழே உள்ள உயிரினங்களைப் பார்க்கச் செல்லமா என்று கேட்டான். அவர்களுக்கும் கடலின் அழகைக் காண வேண்டும் என்றே தோன்றியது. பின்னர் அவர்களும் சம்மதித்தனர். மணி தனது மாமா ராஜாவின் உதவியைக் கேட்டான். ராஜா கடல் வாழ் உயிரினங்களை ஆராய்ச்சி செய்பவர். ராஜாவின் உதவியுடன் மணி மற்றும் அவனது நண்பர்கள் கடல் பயணத்தைத் தொடங்கினர். அவர்கள் கடலுக்குக் கீழே செல்லும்போது பல அழகிய வண்ண வண்ண மீன்களை கண்டனர். சிறிது ஆழமாகச் செல்லச் செல்ல கடலின் அற்புதக் காட்சிகளை கண்டனர். பல அழகிய ஒளிரும் உயிரினங்களைப் பார்த்து மகிழ்ந்தனர். இது போன்ற காட்சியை இதற்கு முன் அவர்கள் கண்டதில்லை. கடலின் ஆழத்திற்குச் செல்லச் செல்ல மேலும் பல அழகிய உயிரினங்களைக் கண்டனர். கடல் ஆமை, அக்டோபாஸ், மேலும் கடல் நாய் போன்றவை. மணி மற்றும் அவனது நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் நீந்திக் கொண்டு இருக்கும்போது அவர்களை நோக்கி ஒரு பெரிய சுறா மீன் வந்தது. சுறா மீன் மனிதர்களைக் கண்டதும் நட்பு கொள்ளும் விதமாகச் செயல்பட்டது. சுறா கடலின் ஆழம் சென்று ஒரு ஒளிரும் முத்து ஒன்றை கொண்டு வந்து மணி மற்றும் அவனது நண்பர்களுக்கு காண்பித்தது. அதை அனைவரும் வியந்து கண்டனர். திடீரென்று ஒரு குரல், மணி, எழுந்திரு, மணி, எழுந்திரு, ஸ்கூலுக்கு செல்ல டைம் ஆகிருச்சு, எழுந்திரு என்று மணியின் மாமா மணியை எழுப்பினார். அப்போதுதான் மணி உணர்ந்தான், இதுவரை கண்டது அனைத்தும் கனவு என்று. பின்னர் மணி ஸ்கூலுக்குச் சென்று தனது கனவை தன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டான்.